மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய துளசிப்பட்டி கிராம அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். விளாத்திகுளம் வட்டார முக்குலத்தோர் மகாசன சங்கம் அப்படின்னாச்சுன்னா அதுக்கு ஒரு இந்த அடையாளத்துக்கு பேரே வந்து துளசிப்பட்டி நம் உறவினர்கள் தான். அவர்கள் அன்று கொடுத்த அந்த இருபது சென்ட் இன்னைக்கு ஏழு எட்டு கோடி ரூபா மதிப்புக்கு இன்னைக்கு வந்திருக்கு. அன்னைக்கு அவங்க கொடுத்த ஒரு பெருந்தன்மையான மனதும், அன்னைக்கு அவங்க இந்த இடம் கொடுக்கலைன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஒன்றா இந்த இடத்துல சேர முடியாது. இதுக்கு முன்னாடி நம்ம பல இடங்களில் கூட்டமாக சேர்ந்துருக்கிறதுக்கு காரணம் இந்த துளசிப்பட்டியை சேர்ந்த நமது உறவினர்கள் தான். முதற்கண் வந்து இந்த மேடையின் வாயிலாக அவர்களுக்கும் அந்த கிராமத்தில் இருக்கின்ற அத்தனை உறவு மேல் பல பொறுப்புகளை தாங்கியிருக்கின்ற எனது இரத்தத்தின் இரத்தமான சொந்தங்களுக்கும் அந்த மேடையின் வாயிலாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அருள்மிகு ஸ்ரீ காளியம்மாள் அருளோடும் விளாத்திகுளம் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தின் வழிபாட்டுதலோடும் எல்லாம் நாம் நித்தம் நித்தம் வணங்குகின்ற போற்றுதலுக்குரிய ஐயா முத்துராமலிங்க thevar அவர்களின் வழியில் வந்த நம் அத்தனை பேரும் அவரை வணங்கி அவருடைய ஒவ்வொரு செயல்களையும் வழி நடத்தி நாம் இந்த செயலை முன் முன்னெடுத்து ஆரம்பித்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறமாட்டி வந்து துளசிப்பட்டியில் பழையபடி நம்ம எல்லாம் ஒன்றா சேர்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து மரியாதைக்குரிய கந்தசாமி பாண்டியன் மாமா அவங்களோட தலைமையில் அன்றைக்கி இருந்த பெரியவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாதி பேர் வயசு வயசான காரணத்தினால இன்றைக்கி இல்லை. அவங்க தலைமையில் தான் முதல்ல எண்பத்தி ஏழில் நம்ம வந்து கூட்டம் போட்டிருந்தோம்.
இதில் வந்து அந்த எண்பத்தேழில் இருக்கிறவங்க இன்றைக்கி இதில் பாதி பேர் இருக்கிறாங்க. அண்ணன் சிவமுருகன், அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன். எனது இந்த இடத்துல வந்து நான் ஒரு முக்கியமான ஒன்றை சொல்லணும், ஞாபகப்படுத்தணும். மரியாதைக்குரிய மச்சான் முத்துமாரியப்பன் வந்து இன்றைக்கி அவங்க இல்லை. அந்த நான் பேசுகிறதுக்கு முன்னாடி வந்து அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த கழக இந்த நான் சாரி இந்த அமைப்புக்காக நமது ஒற்றுமைக்காக வந்து கிராமந்தோறும் வந்து டிவிஎஸ் ஃபிஃப்டி அந்த ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் அது வந்து முப்பது முப்பத்தஞ்சு தான் போகும், ஓட்டையாக இருக்கும், பாதி நேரத்தில் பஞ்சர் ஆயிரும். அந்த வண்டியில் நம்ம விளாத்திகுளம் வட்டாரம் முழுதும் போய் நாங்கள் கொடுக்குற அழைப்பிதழ, நான் இதை போய் கொடுத்துருக்கேன் மச்சாம்பேன், அதை போய் அலைஞ்சு திரிஞ்சு அந்த பணியை சிறப்பாக செஞ்சு இன்றைக்கி வந்து நம்ம எல்லாம் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு ஆரம்ப வேர் வந்து முத்துமாரியப்பன் மச்சான், சிவமுருகன்னு, இப்படி வந்து நம்ம நிறைய பேரை நம்ம சொல்லலாம். நம்ம அன்றைக்கும் எங்களுக்கும் தெரியாது தான். அதுக்கப்புறமாட்டி நம்ம அரசியல் அமைப்பில் போனதுனால வந்து நமக்கு இன்றைக்கி ஓரளவு நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இப்போ தம்பி அன்புலாம் இருக்கிறாங்க. நம்ம வந்து எவ்வளோ பேர் இருக்கோங்கிறத வந்து மறைக்கப்பட்டுச்சு. நிறைய இன்னும் வெளியில் நம்ம சொல்லாமலே இருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு பூத்து வாரியாக ஒவ்வொரு கிராம வாரியாக போய் நம்ம வந்து நம்ம எவ்வளோ இருக்கோம் அப்படிங்கிற அடையாளத்தை வந்து நான் சொன்னேன், கந்தவல்லன் சொன்னார், அன்பு சொன்னாப்புல. ஆனால் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சொல்லலை. சொல்ல சொல் ஒட்டுமொத்தமாக சொன்னால் தான் எடுபடும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறோம். ஓட்டு போகிற ஒரு ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் வாக்காளர்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் வாக்குல நம்ம முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்காளர் நம்ம இருக்கிறோம். இந்த இந்த உண்மையை வந்து யாருமே மறைக்கிறாங்க. இன்னைக்கு ஆளுங்க ஆளும் பொறுப்புல இருக்கிறவங்க இதை மறைக்கிறாங்க. இவங்க வந்து நம்ம அந்த லெவல்ல உயர்ந்த லெவல்ல இருக்கிறாங்க எண்ணிக்கையில. இவங்களை நம்ம வெளிப்படையாக இவங்களை சொன்னோம்னா அடுத்த இடத்துக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினரோ ஒன்றிய பெருந்தலைவரோ இல்லை அடுத்த கட்ட பதவிகளுக்கு வந்து வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு அந்த சிறு எண்ணத்தினால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க நம்மளோட முன்னே நம்ம எத்தனை இடத்துல இருக்குங்கிறத வந்து மறைச்சு மறைக்கிறாங்க. ஒரு கை ஓசை வந்து வரல. நான் பூத்துல இத்தனை பூத்துல இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் பல இடங்கள்ல சொன்னேன். வேலவன் வந்து ஒன்றிய செயலாளராக இருந்தாரு, அதனால அவருக்காக சொல்லிக்கிட்டாரு அப்படின்னு அந்த இடத்துல விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஆனா நூறு சதவீதம் இந்த இடத்துல கோயிலுக்கு முன்னாடி இந்த சொல்ற விஷயம், நாளைக்கு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு வந்து ஒவ்வொரு மாநிலத்துல இப்ப எடுத்துட்டு வராங்க. கண்டிப்பா வந்து வருங்காலங்களில் தமிழ்நாட்டிலையும் எடுக்க ஒரு சூழ்நிலை வரும். அன்னைக்கு தெரியும் நம்ம விளாத்திகுளத்துல வந்து எவ்வளவு பேர் நம்ம இருக்கிறோங்கிற அடையாளம் வந்து கரெக்டான கணக்கெடுப்பு எடுக்கும்போது வந்து கண்டிப்பா நம்மளோட எண்ணிக்கை வந்து வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அன்னைக்கு கணக்கெடுக்க வரப்போகும்போதும் கூட இரட்டிப்பு செய்வதற்கான வாய்ப்புகளும் அரசியல்வாதிகள் செய்யலாம். ஆனா ஒவ்வொரு ஊர்லயும் எத்தனை பேர் இருக்கிற நீங்களே எண்ணி பாருங்க. விளாத்திகுளத்துல வந்து இன்னைக்கு வந்து ஐம்பத்தோரு பஞ்சாயத்துல நம்ம கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பஞ்சாயத்துல நம்ம இருக்கிறோம். நம்ம இல்லாமலாம் இல்லை. அது மாதிரி புதூர் ஒன்றியத்துலயும் அதே மாதிரி வந்து நாற்பத்தி நாலு பஞ்சாயத்துல நம்ம கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துல நம்ம இருக்கிறோம். ஆக நம்ம வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கிறோம். அதை வந்து வெளியில நம்மளும் நம்ம இப்ப நான் சொல்ல போகும்போது என்ன சொல்லுவாப்ல, அக்ரிபாண்டியன் சொல்லுவாரு, வேலவனே சும்மா இருங்கண்ணே, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுண்ணே, நம்ம இவ்வளவு தானே இருக்கோம்ண்ணே, எம்எல்ஏ சொன்னாருண்ணே, சின்னப்பன் சொன்னாருண்ணே, மார்க்கண்டேயன் சொன்னாருண்ணே அப்படின்றாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னாச்சுன்னா நம்ம இரண்டாவது இடத்துல இருக்கிறோம்.
நம்ம வந்து வாக்காளர்களில் ஓட்டு போடுற இடத்துல நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம். இது இன்னைக்கு இருக்கிற நம்ம காவல்துறை மேடை வாயில தான் சொல்கிறேன், காவல்துறைக்குமே நம்ம சொல்கிறோம், அவங்களே ஒரு இது எடுத்துக்கிடட்டும், கின்ஸ் எடுத்துக்கிடட்டும், அவங்களுக்கு தெரியும். ஆனால் மறைக்கப்பட்டது, இவ்வளோ நாள் மறைக்கப்பட்டது. இந்த இடத்துல வந்து நம்ம அரசியலாக இதை கொண்டுட்டு போகிறேன்னு நினைச்சிடாதீங்க. இது நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். நம்ம அடையாளம் இருக்கும், அடையாளத்தை நம்ம காமிக்கக்கூடிய நேரங்கள் வந்து பல நேரங்களில் பல இடங்கள்ல பேசிட்டு பேசிட்டு நம்ம போயிட்டோம். இன்னைக்கு திரும்ப முப்பத்தி ஏழு வருஷம் கழிச்சு திருப்பி வந்து மாமா கந்தசாமி பாண்டியன், ஐயா சக்திவேல் அவங்க, இன்னொன்று எங்கள் மாமா மாரிப்ப மாமா சொல்லலை, ஏன்னா அவர் உண்மையில இந்த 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 பகுதிக்கு வந்து தொடர்ந்து கவுன்சிலராக இருந்த மாரிப்பா மாமாவுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஆக இப்படி பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு பேர் மறந்து போச்சு. இதில் எல்லாத்தையுமே நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற சின்ன ஆள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற பெரிய ஆட்கள் ஐயா கமலாபுரம் ரங்கசாமியில இருந்து எங்கள் அண்ணாச்சி செல்வராஜ் அண்ணாச்சி வரைக்கும் வந்து நம்ம வரிசை எல்லாத்தையுமே நம்ம சொல்ல தான் வேண்டியிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம வரலாறு மறைக்கப்பட்ட நேரத்தில் திரும்ப வந்து முப்பத்தி ஏழு வருஷம் கழிச்சு நம்ம வந்து இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏன் ஆரம்பிக்கிறோம், எதுக்காக ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, இந்த ஒற்றுமையை வந்து நம்ம பல மேடையில் பேசி ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை இல்லை, உண்மையில ஒற்றுமை இல்லை தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்த கூட்டத்தை இருபத்தெட்டாம் தேதி போடணும்னு சொல்லி அன்னைக்கு இருபத்தஞ்சு பேர் வந்து மதுரைக்கு வந்திருந்தாங்க. ஐயா சக்திவேல் அவங்கள பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க, என்னையும் பார்த்தாங்க. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் அவங்கள வாங்க நம்மெல்லாம் போகணும், இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஒரு ஒரு முதல் கட்ட வேலைகள் நடந்துச்சு. அதை பார்த்து இப்போ ஒரு மாதம் ஆக போகுது. இன்னைக்கு வரைக்கும் யாருமே அந்த இருபத்தஞ்சு பேரில் யாருமே பேசலை. இந்த இருபத்தஞ்சு பேருக்குள்ளுக்க நான் வந்த வீட்டையோ இல்லை அவங்க வந்தவங்க ஏன்ட்டு யாருமே பேசுனீங்களா? யாருமே பேசலை. ஒரு சின்ன விஷயம், இன்னைக்கு அஞ்சு மணிக்கு கூட்டம் இருக்குது, வேலவன் வந்துட்டீங்களா? அக்ரிபாண்டியன் நாலு மணிக்கு கூட்டம் இருக்குன்னு சொன்னாங்களே, நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு நம்ம யாராவது பகிர்ந்துக்கிட்டோமா? அது ஏன் நமக்குள்ளுக்கு வந்து இன்னும் ஒரு இணக்கம் வரல. வேலவன் வெள்ளச்சட்டை போடுறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படாதீங்க. வேலவன் வெள்ளச்சட்டை போடுறான், நம்ம ரெண்டு வெள்ளச்சட்டை போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. ஏன்னா உங்களால தான் நம்ம வெள்ளச்சட்டை போட்டிருக்கிறோம், நீங்கள் கொடுத்தது தான். நம்ம என்ன சின்ன வயசுல மீசையே முளைக்காத காலத்தில் வெள்ளைமாலூரத்தில் கொடியேற்ற போனோம். அன்னைக்கு இருந்தவங்க பூராமே பெரிய பெரிய ஆட்கள், அறுபது வயசு, ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு. அன்னைக்கு நாய்க்குமாரி சமுதாயம் அதிகமாக இருக்கிற இடத்துல போய் பன்னெண்டு வீடு இருக்கிற தோமார் இருக்கிற வீட்டில் போய் வெள்ளைமாலூரத்தில் கொடியேற்றணும். ஜோமுருகன் இருந்தார், கூட இருந்தார், அவர் முன்னில தான் கொடியேற்றணும். முத்துமாரி மச்சான் கூட இருந்தாங்க. மீசையே முளைக்கலை. ஒரு மனசுல ஒரு வைராக்கியம் இருந்துச்சு, ஒரு வீரம் இருந்துச்சு, எதையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு இருந்துச்சு. ஆத்தங்கரையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆட்கள் பூராமே சாராய வடிப்பு தான் அதிகமாக பண்ணாங்க. ஆத்தங்கரையில் டெய்லி ஒரு கேஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடும். சாராயம் வடிக்கிறாங்கன்னு சொல்லி பொய் கேஸும் போடுவாங்க. அந்த ஊரில் வந்து வடிப்பை பாதி பேர் குறைச்சிட்டான்.
குறைச்சதுக்கு அப்புறமும் வந்து அங்கே வந்து பொய் வழக்கு போடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு. அவங்க போய் வேலிக்கருவில் போய் இப்போ பாத்ரூம் போனால் கூட நீ சாராயம் வடிக்க போனேன்னு சொல்லி பொய் கேஸை போட்டுருவாங்க. அப்படிலாம் அந்த ஊர் ஆத்தங்கரை ஊரில் சாராயத்தை ஒழிச்சும், சாராயம் வடித்தா நீ வடிக்காமல் இருந்தாலுமே பொய் கேஸ் போகிறேன்னு சொல்லி அந்த சூழ்நிலையை மாற்றியும் அன்றைக்கி இருக்கிற காவல்துறைக்கும் சரி, அன்றைக்கி இருக்கிற அரசு அரசு சார்ந்த அத்தனை பேருக்குமே வந்து சிறு ஆட்களை நாங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு முயற்சியை எடுத்தோம். அந்த முயற்சியின் வாயிலாக தான் மாமா கொடுத்த ஆயிரத்தி முந்நூற்றி பதினோரு ரூபாயை அன்றைக்கி ஒரு கல்யாண மண்டபமும் அதில் ஒரு கடையும் கட்டணும்னு சொல்லி நம்ம ஒரு முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சியின் பலனாக தான் நம்ம தொகுதி முழுக்க வந்து பயணித்தோம். அன்றைக்கி நம்ம ஆட்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நூறுரூவா கொடுக்கறதுக்கு கூட ஏழ்மையில் இருந்தாங்க. முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி நூறுரூவா கொடுக்குறாங்கன்னா அவங்க பெரிய விஷயம். அப்படி சிறுக சிறுக கொடுத்த பலன்தான் வந்து அந்த கடை கீழே கட்டின ஆறு கடை, ஆறு கடையினோட வளர்ச்சி தான் இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி திருமண மண்டபம் நாலு கோடி ரூபாய்க்கு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குனது வந்து அன்னைக்கு துளசிப்பட்டியை சேர்ந்த நம்ம உறவுக்காரங்க கொடுத்த அந்த இடத்துல துளசிப்பட்டியை சேர்ந்த தலைவர் மரியாதைக்குரிய கந்தசாமி மாமா நடத்தி வந்த அந்த வேலையை சின்ன பையனா இருக்கிறான் வேலவன், சிறுவனா இருக்கிறாரு முத்துமாரியப்பன், சிறுவனா இருக்கிறாரு சிவமுருகன், இவங்க கையில நம்ம எப்படி இந்த பொறுப்பை கொடுக்க அப்படின்னு யோசிக்கல. இவங்ககிட்ட கொடுத்தாதான் இதை செயல்பட முடியும்னு சொல்லி அவர் அன்னைக்கு யோசிச்சு ஆயிரத்தி முந்நூற்றி பதினோரு ரூபாயை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கடை வந்துச்சு. அதெல்லாம் உங்க நீங்க கொடுத்த உற்சாகம், நீங்க கொடுத்த நூறுரூவா இரநூறுவா காசு தான் நம்ம சேர்த்து இன்னைக்கு கடையை கட்டியிருக்கிறோம். இப்போ இன்னைக்கு எல்லாருமே ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் சார்பில் வந்து நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபா என் ஊர் சார்பில் கொடுக்குறோம், என் ஊர் சார்பில் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம், என் ஊர் சார்பில் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த தகுதியில் இன்னைக்கு நம்ம எல்லா ஊர்லேயுமே இருக்கிறோம். இது போக தனிப்பட்ட முறையில் வந்து ஒவ்வொருத்தருமே எங்கள் அண்ணன் கந்தவேல்னாலும் சரி, தம்பி அன்புனாலும் சரி, ஒரு லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் வந்து அடையாளமாக இருக்கிறோம். அந்த நம்ம இந்த இந்த பகுதி வந்து நம்மளை வளர்த்து விட்டு இருக்குது. யாருமே வந்து மனசார சொல்லுங்க, நம்ம வந்து ஓரளவு கணிசமாக கொடுக்குற அளவுக்கு எல்லாரும் உயர்ந்திருக்கிறோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு நல்லா இருக்கிறோம். ஆக இன்னைக்கு எடுத்த முயற்சி வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி ஆகிறதுக்கான சூழ்நிலை நம்ம கையில் இருக்குது இல்லைங்களா? இதில் வந்து தலைவர் தேர்ந்தெடுத்தாச்சு, தலைவர் இன்ஜினியர் இருந்தாரு, அவரு நாலு அஞ்சு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கிறாரு, நாற்பது ஐம்பது கட்டடங்களை கட்டியிருக்கிறாரு, அவரை தலைவரை எடுத்தாச்சுன்னா அவர் நடத்திடுவாரு அப்படிங்கிற தப்பு கணக்கு நம்ம போட்டுறக்கூடாது. அவருக்கு நம்ம ஒவ்வொரு செங்கலா நம்ம கொடுக்கணும், அப்படின்னா தான் நம்ம ஜெயிக்க முடியும். பூசனூர்ல என் தம்பி, மரியாதைக்குரிய தம்பி, பல போராட்டத்துக்கு முன்னாடி பல போராட்டத்துக்கு இது பண்ணி அங்கே இன்னைக்கு ஒரு லைப்ரரி ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறாங்க. பல முயற்சி, சின்ன வயசு, அதுக்கு முன்னாடி சுப்பிரமணியனர் இருக்கிறாங்க, அதே ஊரில் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க என்னன்னா, நீ இளைஞர், நீ போனா தான் நடக்குங்கிறதுக்காக அவங்க பின்னாடி நின்று இயக்குனாங்க, ஜெயிச்சாங்க. ஆத்தங்கரையில் மண்டபம் கட்டினாங்க, ஐயா திருவுருவத்தில் இது பண்ணாங்க, பின்னாடி இருந்த இளைஞர்கள் முன்னேறி செஞ்சாங்க குமாரனை மாதிரி.
நடந்துச்சு. கமலாபுரத்தில் அதே மாதிரி ஐயா ரங்கசாமி ஐயா சின்ன பிள்ளை மாதிரி அவர் வந்துடுவார், எட்டு மணிக்கு நிகழ்ச்சிக்கு வந்துடுவார். நாங்கள் பத்து மணிக்கு தான் போவோம். ஏன்னா பத்து மணிக்கு போகணுங்கிற காரணம் இல்லை, எல்லாரையும் நம்ம வர வச்சு எல்லா ஊருக்கும் தகவல் கொடுத்து நாங்கள் போகிறதுக்கு பத்து மணி ஆயிடும். அவர் எட்டு மணிக்கு வந்து நிற்பார். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே இந்த இடத்துல வந்து அத்தனை பேருமே அவங்களோட உடல் உழைப்பு, அவங்களோட தியாகம், அவங்களோட ஒவ்வொரு பணிச்சுமையெல்லாம் இதில் பயன்படுத்தி இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய எங்கள் அண்ணன் நெப்போலியன் அண்ணனையும் நம்ம இந்த இடத்துல சொல்லணும். பல பல நேரங்களில் வந்து அவரோட ஒத்துழைப்பு வந்து எல்லா கூட்டங்களுக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே அண்ணனோட ஒத்துழைப்பு. கோட்டநத்தத்தில் எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா சித்தப்பா முருகேசன், இப்படி வரிசையாக ஒவ்வொரு பேராக நம்ம சொல்லணும். அத்தனை பேரும் புளியங்குளத்தில் சின்னப்பாண்டி மாமா, எங்கள் அண்ணாச்சி, எங்கள் சித்தப்பா, இப்படி வரிசையாக வந்து எல்லாருமே, மாத்தாண்டம்பட்டியில் எங்கள் மாப்பிள்ளை அஞ்சா நெஞ்சன், இதில் அத்தனை பேரும் வந்திருக்கிற அத்தனை பேரும் வராத அத்தனை பேருமே வந்து இதில் நம்ம ச அமைப்பு சார்பில் நம்ம சமுதாயம் வளரணுங்கிற விழிப்புணர்வில் வந்து ஒவ்வொருத்தரோட பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதை நம்ம எல்லாத்தையும் ஒருங்க ஒன்றா சேர்க்கணுங்கிற ஒரு சூழ்நிலை தான் நம்ம இன்றைக்கி கூடியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட கூட்டங்களை பூராமே நம்ம வந்து அதில் சின்ன குறைகள் இருந்திருக்கலாம், நிறைகள் இருந்திருக்கலாம், நடந்திருந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கூட்டம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு எந்த இடத்துல ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல திருப்பி ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்து வந்து நம்ம வந்து கல்யாண மண்டபம் அடிக்கல் நாட்டு விழாக்கு தான் நம்ம எல்லாரும் கூடணுங்கிற மாதிரி ஒரு முயற்சியை நம்ம மேலோங்கி நினச்சிக்கிட்டு இந்த அடிக்கல் நாட்டு விழாக்கும் புதிய தலைவர் இன்னைக்கு வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். புதிய தலைவர் இல்லை, ஏற்கனவே அண்ணன் சுப்பிரமணியனை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் ஒன்மைன் ஆர்மின்னு சொல்லுவாங்க. அவர் தான் நோட்டீஸ் அடிப்பார், அவர் தான் கொடுப்பாரு, அவர் தான் பைக்கிலே போவார், எல்லா வேலையும் அவர் தான் பார்த்தாரு. ஏன் என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா அதில் ஈடுபாடு நமக்குள்ளே குறைஞ்சு போயிருந்துச்சு. இன்றைக்கி அவருக்கு ஒரு ஒத்துழைப்புக்காகவும் அவரோட சேர்ந்து நம்மெல்லாம் பயணிக்கிறதுக்காகவும் இன்றைக்கி வந்து ஒரு தலைவர் நம்ம வந்து புதுசாக ஒரு அதாவது இந்த இது கோர்வையாக போகணும் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அந்த அமைப்பு வந்து தலைவர் வேணும், நிர்வாக கமிட்டி வேணும், பொருளாளர் வேணும், இணைச் செயலாளர், துணைச் செயலாளர்லாம் வேணும் அப்படிங்கிற ஒரு அந்த நிர்வாக கமிட்டிக்காக வந்து அதுவும் போக ஒரு அமைப்பை வந்து இன்றைக்கி திருப்பி முப்பத்தேழு வருஷம் கழித்து பழையபடி நம்ம புதுப்பிக்கிறோம். அதனால் க முதல் கட்டமாக தலைவர் தேர்தல், தலைவர் தேர்ந்தெடுத்தல் இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கட்டமாக என்னென்ன நம்ம அடுத்து பேசணுமோ அதை நம்ம பேசணும்னு சொல்லி தலைவர் தேர்வு செய்தல், தலைவர் தேர்வை அறிவிப்பு செய்தல் நிகழ்ச்சியை அடுத்தபடியாக செய்து கொடுக்கலாம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.